அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா நாம் கேட்கக்கூடிய துஆக்களை மகிழ்ச்சியாக கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே குட்டி திக்ரு தான். இதில் நம்ம இன்றைக்கு 8 திக்ருகளை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே குட்டி திக்ரு தான். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச, நம்ம எல்லோருமே பல முறை ஓதி பலனடைந்த திக்ருகள் தான். இதை நம்ம ஒன்று சேர்ந்து ஓதும்போது கண்டிப்பாக அதற்குரிய நற்பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த 8 திக்ரில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் இருக்குது, சிறந்த கலிமாக்கள் இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, சலவாத் இருக்குது. இப்படி துஆ கபூலாகக்கூடிய அனைத்து அம்சங்களையும் கொண்ட அபூர்வமான 8 திக்ருகளாக இருக்குது. இந்த ஒவ்வொன்றுமே நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அபூர்வமான கலிமாக்கள். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து நம்ம துஆ கேட்டாலே நம்முடைய துஆ கபூலாகும். அனைத்தையும் சேர்த்து கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், இருந்த இருப்பிலிருந்து நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்திலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அப்படிங்கிற சலவாத்தை நம்ம 7 முறை ஓதணும். சலவாத்துக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குன்னு நம்மள பலருக்கும் தெரியும். இதை ஓதாமல் எந்த ஒரு துவாவும் நமக்கு நிறைவடையாது. எனவே இதை கட்டாயம் நம்ம ஆரம்பத்தில் ஓதிக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்தது துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை, மந்திர கலிமா, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னா அது இந்த வார்த்தை தான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் தான் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் அப்படிங்கிற இந்த சிறந்த திக்ரை மட்டும் நீங்கள் தனியாக நியத்து வச்சு ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். ஏன்னா இது ஒரு மகத்தான கலிமா. இதில் இருக்கக்கூடிய வார்த்தையை உணர்ந்து அல்லாஹ்வை ஒரு முறை அழைச்சாலே போதும், கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய எவ்வளவு பெரிய ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான், மகிழ்ச்சியோட கபூலாக்கி தருவான். இது ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி நமக்கு நற்செய்தியை பெற்றுத்தரக்கூடிய கலிமா. எனவே இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய அல்லாஹ்வினுடைய பெயர் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை, ஒட்டுமொத்தமான அல்லாஹ்வினுடைய தன்மையை உள்ளடக்கிய பெயர் அப்படின்னா அதுதான் அல்லாஹ். இதை நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா ரஹ்மானு, கிருபையாளனே அப்படின்னு அழைக்கக்கூடிய இஸ்மே ஆசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயர், இதையும் நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா ரஹீம், இதுவும் இஸ்மே ஆசம் தான், கிருபையாளனேன்னு அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய அற்புதமான திருநாமம். கண்டிப்பாக இதையும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. இந்த 2 பெயர்களே நமக்கு போதுமானது, அனைத்தையுமே நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பெற்றுத்தரும். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ், நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல வல்லமை மிகுந்தது, நம்முடைய துன்பத்தை துடைக்கக்கூடியது, நம்முடைய செல்வத்தை உயர்த்தக்கூடியது, நம்முடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடியது, இன்னும் நம்முடைய தேவைகளை கபூலாக்கக்கூடியது இந்த வார்த்தை தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபார் தான். இதையும் நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ் தஆலா நமக்கு மட்டுமே கொடுத்த பொக்கிஷமான கலிமா. இந்த கலிமா இருந்தாலும் போதும், நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடமிருந்து ஒவ்வொன்றாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இதை சொன்னாலே போதும், நம்ம எதை மனசில் நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். இது அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்தது. ஆனால் இதனுடைய அருமை நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இதை நியத்து வச்சு ஓதனாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், நான் இந்த திக்ரை பல முறை ஓதியிருக்கேன். இது என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்த அற்புதமான வார்த்தை. பெரிய தேவைகளுக்கு எல்லாமே நான் 10,000 முறை அப்படின்னு இதை தான் நியத்து வைப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடிக்கிறதுக்குள்ளே அது எனக்கு கிடைச்சிரும். பெரிய தேவைகளுக்காக நியத்து வைப்பேன், அது எனக்கு நடந்து முடியும். எனவே நீங்களும் இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க, மாற்றத்தை நீங்களும் பார்க்கலாம். இந்த கலிமாவையும் இன்றைய தினம் நீங்கள் 10 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற இஸ்மே அசம் அல்லாஹினுடைய சிறந்த 2 திருநாமங்களை ஒன்று சேர்த்த ஒரு வார்த்தை. இதையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. இந்த வார்த்தையை நம்ம வெறும் 3 முறை சொன்னாலே அல்லாஹ் தஆலா நமக்காக ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பான். அப்படி இருக்கும்போது 100 முறை ஓதுங்க. ஓதிய நிமிடத்தில் நீங்கள் கேட்கக்கூடியது எதுவுமே உங்களுக்கு மறுக்கப்படாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 8 திக்ருகளுமே மகத்துவமான கலிமாக்கள். குட்டி திக்ருகள் தான், ஆனால் மகத்துவமான திக்ருகள். ஒன்றுக்கொன்று சலிச்சதே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரு இடத்துல தூய்மையான முறையில் ஒழு செஞ்சுட்டு உட்காருங்க. இதை பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து இந்த 8 திக்ருகளையும் நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கையில் ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தி உங்களை தேடி வரும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் உங்களுடைய தேவை எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.